தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுழல்குடி கோயினாச்சியார் ஸ்ரீ மத்திய சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமலம். ஜெயகிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி ஸ்ரீராம சாஸ்திரம் sri aandal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி எங்கே சார் இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இன்றைக்கி நான் திற்பரப்பு ஃபால்ஸ் வந்திருக்கேன். பெரிய மாற்றம். நிச்சயமாக மார்த்தாண்டம் பக்கத்தில் வந்தேன். இப்போ அதனால் திற்பரப்பு ஃபால்ஸ் வந்தேன். இங்கே 6 நாளாக ஃபால்ஸ் வந்து ஓவர் ஃபால்ஸாக இருக்கனால யாருமே குளிக்க விடல. நிச்சயமாக இப்போ இந்த ஃபால்ஸை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணி ஜம்முன்னு ஊற்றுது பாருங்கள், செம்மையாக தண்ணி ஊற்றுது. நிச்சயமாக 6 நாளாக யாரையுமே குளிக்க விடலையா. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த இடம். மனதுக்கு வந்து ரம்மியமாக இருக்குது. அதாவது இங்கே வந்து தோட்டத்தோட சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல நான் ஒரு 25 வருஷம் முன்னாடியே வந்திருக்கேன். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். உண்மையிலே 6 நாளாக பயங்கரமான நீர்வீழ்ச்சி, ஓவர் ஃபால்ஸு. அதான் யாருமே குளிக்க விடலையா. இங்கே குளிக்க விட்டால் நல்லாயிருக்கும் குளிக்க. நல்லா தண்ணி போய் சூப்பராக ஜம்முன்னு இருக்குது. நிச்சயமாக இங்கே போட்டிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே குளிக்கையில் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இடத்துல. 6 நாளாக குளிக்க விடலையா. 6 நாளாக தண்ணி ஓவர் ஃபால்ஸாக இருக்குது திருப்பரப்பில். இங்கே குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தால் போட்டிங் போகலாம். அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக விளையாடுறதுக்கு இடம் இருக்குது, பார்க் இருக்குது. இதில் வந்து நல்லா குளிக்க சூப்பராக இருக்கும். அதாவது பெண்கள் குளிக்கவும் ஆண்கள் குளிக்கவும் ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த இடம் பார்க்க. இது வந்து கன்னியாகுமரியில் இருக்குது ஆக்சுவலாக திற்பரப்பு ஃபால்ஸு. தண்ணி எக்கச்சக்க தண்ணி ஊற்றுது. ஒரே சாரல், அட்டகாசமான சாரல் குளிக்குது. இதில் குளிக்கல ரொம்ப ரம்மியமாக இருக்கும். ரொம்ப ஆர்ப்பளித்து மேலே கொட்டாமல் ரொம்ப சூப்பராக கொட்டும். ஆனால் நம்ம அதில் போய் குளிக்க முடியாது. இங்கே ஊற்றுறதுல போய் நம்மளால் குளிக்க முடியாது. நிச்சயமாக அதில் போய் குளிக்க முடியாது. ஆனால் இதில் நம்ம ஜம்முன்னு குளிக்கலாம். இதில் நல்லா இருக்கும் சூப்பராக குளிக்க. ஆனால் அது வந்து ரொம்ப வேகமாக ஊற்றும் ஃபோர்ஸாக, ரொம்ப சூப்பராக இருக்கும் திற்பரப்பு ஃபால்ஸு.
சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க? திற்பரப்பு ஃபால்ஸ் வந்துருக்கீங்க, திருப்பத்தை உருவாக்குங்க சார் அப்படிங்கிறீங்களா? சூப்பராக இருக்குது உண்மையிலே. ஜியோ நெட்ஒர்க்கே இல்லை, ஜியோ வந்து வேலை செய்யலை சுத்தமாக. அப்போ இதுதான் உண்மை. எனக்கு பிஎஸ்என்எல் இருக்கிறது தான் பெரிய விஷயம். இப்போ யாருமே பிஎஸ்என்எல் மறந்துட்டோம். பிஎஸ்என்எல் விட்டுட்டு நம்ம எல்லாம் ஃப்ரீயாக தரோம் ஃப்ரீயாக தரோம்னு சொல்லி எல்லோரும் நம்ம ஜியோ வாங்கினோம். ஜியோ வச்சா ஆப்பு, செம்ம ஆப்பு. உண்மையிலே மனதுக்கு வருத்தமான விஷயம். இப்போ நம்ம 5 வருஷமாக அன்னதானம் பண்ணோம் திருச்செந்தூரில். இந்த வருஷம் இந்த மாதம் வந்து பௌர்ணமி அடல்க கலை பயங்கர கும்பல், செம்ம கும்பல். நம்ம வந்து அன்னதானம் அந்த இடத்துல பண்ணக்கூடாது நீங்கள் வந்து அப்படிங்கிறான். அதெல்லாம் கரெக்டு, அவங்க சொல்கிறதெல்லாம் நிர்வாகம் சொல்கிறத நம்ம எல்லாருமே கேட்போம். அப்போ எத்தனை லட்சம் பெண்கள் வர்றாங்க, அத்தனை லட்சம் பெண்கள் இருக்கக்கூடிய உடை மாற்றக்கூடிய அறை இருக்கா கடலில் குளிச்சா? அதே போன்று டாய்லெட் வசதி இருக்கா? முதல்ல பாருங்க, ஒவ்வொரு பெண்களும் டாய்லெட் போக எவ்வளோ பேர் கடலில் படுத்திருக்காங்க. அப்போ நைட்டு யூரின் பாஸ் பண்ணணும்னா எங்கே போவாங்க? யோசனை பண்ணி பாருங்க. அப்போ அந்த நிர்வாகம் என்ன பண்ணணும்? முதல்ல என்ன உருவாக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வசதிகளை உருவாக்கி கொடுக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். வசதியை உருவாக்காம வருமானத்தை மட்டும் நான் பெருக்கிக்கிட்டே இருப்பேன், 100 ரூபா டிக்கெட்டை போட்டு கவுண்டரில் போட்டு காசை கலெக்ஷன் பண்ணணும்னா பண்ணலாம். முருகர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய பதிவில் 10 லட்சம் பேர் வந்த இடத்துல திருச்செந்தூரில் இன்னும் ஒரு 2 வருஷத்தில் 2 கோடி பேர் வருவாங்க. 100% நான் சொல்கிறேன், 2 கோடி பேர் வருவாங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா பெருமாள் அம்சம் தான் அந்த முருகரே. அப்போ நிச்சயமாக முருகரை பார்க்க 100% மக்கள் அங்கே வருவாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு நம்மளும் தான் பார்ப்போம், வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். நிச்சயமாக இதுதான் உண்மை. நிச்சயமாக என் ஃப்ரெண்டை இங்கே பார்க்க வந்தேன். அப்படியே திருப்பர ஃபால்ஸ் ஒரு 3 கிலோமீட்ரு. சரி என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி திருப்பர ஃபால்ஸ் வந்தேன். ஆக்சுவலாக மீட்டிங் நடந்துட்டு ஆண்டாள் பக்தர் பேரவையில். நாங்கள் போகல, இனிமேல் தான் போகணும். போயிட்டு நைட்டு இந்த அண்ணனில் தூங்கணும். நிச்சயமாக வாழ்க்கையில் இந்த மாதிரி இடங்களுக்கு 100% உங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு வாங்க, உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு வாங்க. இந்த ரிதத்தமான சத்தம் இருக்குல்ல, இந்த சத்தத்தை காதில் உணருங்க. அம்சமாக இருக்குது இந்த ஓசை, அற்புதமான ஓசை. அதை விட என்னன்னு தெரியுங்களா, இதில் குளிக்கும் போது நமக்கு ஒரு பெரிய மனமலர்ச்சி மாற்றம் கிடைக்கும். நிச்சயமாக பெரிய விஷயங்கள் உருவாக்கும். நான் சொல்றதுல போட்டிங் இருக்கீங்க, எல்லாம் போகலாம். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது பெண்களுக்கு ஒரு ஆனந்தம். அடுப்படியே திருப்பதின்னு போட்டு வீட்டுக்குள்ளே அடைச்சி வைக்காம நிச்சயமா வெளியில வரும்பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். 100% நான் சொல்லக்கூடிய விஷயத்துல பெண்கள் வந்து உங்க மனைவி, நீங்க வந்து பெரிய வெற்றியாளராகணும் அப்படின்னா நிச்சயமா உங்க மனைவியை தான் நீங்க முதல்ல ஹாப்பியா வச்சுக்கணும். உங்க மனைவியை நீங்க ஹாப்பியா வச்சுருந்தீங்கன்னா வாழ்க்கையில பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு.
அப்போ நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இதுதான் உண்மையான விஷயம். அப்போ இந்த மாதிரி இடங்கள் வரும்பொழுது மனநிலை மாற்றம் பெரிய விஷயத்தை ஏற்படுத்தும். அப்போ நம்ம பையை கையிலேயே வச்சிருக்கிறதுக்கும் தலையிலேயே நம்ம வச்சுக்கிறதுக்கும், இந்த நம்ம பையில இருக்கிறத கையில் வச்சிருக்க பையை கீழே வைக்கிறதுக்கும் ஒரு டிராவல் பண்ணும்பொழுது அந்த மனநிலை எப்படி, பையை வந்து நம்ம தலையிலே வச்சு தூக்கிட்டு அலையிறதுக்கும் நம்ம மடியில் வச்சுட்டு அலையிறதுக்கும் அதே பையை கீழே வச்சு நம்ம டிராவல் பண்ணுறது எப்படி இருக்கும்? அப்போ தான் உண்மையான விஷயம். அப்போ இது மாதிரி விஷயம் பண்ணும்பொழுது தான் நமக்கு ஒரு பெரிய மனநிலை மாற்றம் கிடைக்கும் நிச்சயமாக. அப்போ இந்த மாதிரி இடங்களுக்கு யாரை கூட்டிகிட்டு வரணும்? நிச்சயமாக உங்கள் மனைவியை கூட்டிட்டு வாங்க, குழந்தைகளை கூட்டிட்டு வாங்க, ஆனந்தமாக இருங்க. இங்கே குளிக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த ரம்மியமான இசை சத்தத்தை உணருங்க, பெரிய மாற்றத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும் நிச்சயமாக. கோவில் மட்டும் தீர்வு இல்லை. அப்போ ஒரு கோவில் திருச்செந்தூர் வர்றோம் அப்படின்னா அதோட சேர்ந்து இது மாதிரி இடங்களுக்கு நம்ம போகும்போது நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் நிச்சயமாக. நாகர்கோவில், கன்னியாகுமரி, கன்னியாகுமரி நாகர்கோவில் போய் தக்கலையிலேருந்து அவ்வளோ திற்பரப்பு ஃபால்ஸ் வரலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் நிச்சயமாக. இதுதான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில் மனைவியை யார் சந்தோஷமாக வச்சுட்டாங்களோ அவங்க வாழ்க்கையில் பெரிய வெற்றியாளராக இருக்காங்க நிச்சயமாக. உங்கள் மனைவியை மட்டும் சந்தோஷம் இல்லாமல் குழந்தைகளையும் சந்தோஷமாக வச்சுருங்க, பெரிய மாற்றத்தை உணருங்க, வெற்றியை உருவாக்குங்க. ஒய்ஃப் ஹாப்பி லைஃப் ஹாப்பி நிச்சயமாக சொல்லக்கூடிய தாரக மந்திரம் வாழ்க்கையில். நாளைக்கு நிச்சயமாக ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தை பற்றி தெளிவான விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கி நான் இங்கே நின்று சவுண்ட் அப்படியே கேட்குதுன்னு பார்த்தா நிச்சயமாக கிடைக்குது, நல்ல விஷயம். 100% இது போன்ற இடங்களுக்கு இப்போ கொடைக்கானல் போகலாம், ஊட்டிக்கு போகலாம், இது மாதிரி இடங்களுக்கு மனைவியை குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறது சிறப்பு. ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியை ஒரு தேட்டருக்கு கூடி ஒரு படத்துக்கு கூப்பிட்டு போகலாம் கூட அவங்க எப்படி இருப்பாங்க? ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு போங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. அப்போ மனைவி நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம நிச்சயமாக நல்லா இருப்போம், வாழ்க்கையில் பெரிய அளவில் ஜெயிப்போம். இதுதான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு, உண்மையான பதிவை நான் சொல்கிறேன். உங்கள் சவுண்டு கேட்குதான்னு தெரியல, ஏன்னா பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இந்த சத்தம் எனக்கே வந்து பெரிய லெவலில் அந்த அந்த ஓசை கேட்குது, எது அந்த தண்ணி ஊற்றுற ஓசை கேட்குது. உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல, பார்க்குறவங்க கேட்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு வேல்வாசத்துக்கு லைவ் போடலான்னு இருக்கேன். நிச்சயமாக பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை உருவாக்கும், வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய விஷயம் வேணும்னா இது போன்ற இடங்களுக்கு தான் வரணும். கோவில் மட்டும் தீர்வல்ல, அதை விட இது போன்ற இடங்கள் வரும்போது வாழ்க்கையில் மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி கிடைக்கும் நிச்சயமாக. ஒய்ஃப் ஹாப்பி லைஃப் ஹாப்பி. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து பிரபல நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.